வணக்கம் சார்.
உங்களுக்காகத்தான் மாமா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன்.
உன்னை பத்தி தான் நாங்க பேசிக்கிட்டு இருந்தோம். உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அதனாலதான் உனக்கு நான் வேலை கொடுக்க மாட்டேன்.
மாமா
ஏதோ விஜயாமா சொன்னாங்களேன்னு வந்தேன். வேலை தரமாட்டேன்னு சொல்றதுக்கு இப்படி ஒரு நூதனமான முறையை கையாள போறீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை.
பார்த்தேன் பார்த்தேன், நீ இப்படி என்ன தவறா நினைப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா உனக்கு எப்படி விளக்கமா சொல்லி தர்றதுன்னு எனக்கு தெரியல. தம்பி, எங்க கிட்ட இருக்கிற வேலை உன்னால செய்ய முடியாதுப்பா.
ஏன் சார்? ஏதாவது பாரம் தூக்கணுமா, இல்ல கல் உடைக்கணுமா?
அதுக்கெல்லாம் உடம்புல பலம் இருந்தா போதும். எங்க வேலைக்கு உள்ளத்துல பலம் இருக்கணும் தம்பி, உள்ளத்துல பலம் இருக்கணும்.
நீங்க வேலை கொடுத்து பாருங்க சார், லாய்க்கு இல்லைன்னா நானே விளைவிக்கிறேன்.
சரி, உன் இஷ்டம், நான் உனக்கு வேலை கொடுக்குறேன்.
ஆல்ரைட், உன்னை டெலிவரி செக்ஷன்ல போட்டிருக்கேன்.
ரொம்ப thanks sir. அடே அமாவாசை, நீ
ராசா, நீ எங்க இங்க வந்த? அமாவாசை, இவர் எங்க வேலைக்கு சேர்த்திருக்கோம். பக்கரி கிட்ட கூட்டிட்டு போ. சரிங்க, வா ராசா.
ஆமா, நீ இந்த இடத்துலயே வேலை செய்யற?
நான் மட்டும் இல்ல, நம்ம மாயாண்டி, கருப்பன், காடாம்புலி ஊரான் எல்லாம் இங்கதான் வேலை செய்யறோம்.
இல்ல நீ எங்கேயோ ரப்பர் ஃபேக்டரியில வேலை செய்யறதா என்கிட்ட சொன்னியே.
அதுவா, நீ கூட வெளியில அப்படித்தான் சொல்லணும். என்ன இங்க நடக்கிற வேலை அப்படிப்பட்டது.
அப்படின்னா
சீமச்சாராயம், தங்கம், இந்த மாதிரி கள்ளக்கடத்த வியாபாரம் தான் நடக்குது. ஐயோ, சரிதான், நான் அப்பவே நினைச்சேன் உனக்கு ஒத்து வராத இடத்துக்கு வேலைக்கு வந்துட்டேன்.
அமாவாசை, இப்படி எல்லாம் செய்யறது தப்புன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியாதா?
ஆரம்பத்தில் அப்படித்தான் இருந்துச்சு. என்ன செய்யறது, பாழும் வயிறுன்னு இருக்கே ராசா.
அமாவாசை வேண்டாப்பா. பெற்ற தாய்க்கு துரோகம் செய்யறவனுக்கு கூட மன்னிப்பு உண்டு. ஆனா தாய் நாட்டுக்கு துரோகம் செய்யறவனுக்கு மன்னிப்பே கிடையாது.
அமாவாசை, என்னடா வேலை செய்யாம அரட்டை அடிச்சுட்டு நிக்கிற? சீமானா, நீ எங்கடா இங்க வந்த?
பக்ரி, ராசா இங்க வேலைக்கு வந்திருக்காங்க. நம்ம சின்னையா கடிதாசு கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க.
பக்ரி, இன்னைக்கு லாரி எந்த ரூட்ல போனோம்? நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனோம். இந்த மிரட்டல் எல்லாம் நம்ம கிட்ட வச்சுக்காத. நீங்க எல்லாம் தப்பிக்கணும்னா நேரா போலீஸ் ஸ்டேஷன் போய் சரண்டர் ஆயிடுங்க.
ராசா,
நீ தான் அமாவாசை.
என்ன வண்டிய?
அதுதான் நடக்காது.
ஏன் வேண்டாம், எல்லாம் அந்த தந்தன புத்துக்காரு வேறங்க. இவ்வளவு போய் வேலைக்கு சிபாரிசு பண்ணி அனுப்பிச்சாரு. இவன் என்னடானா எல்லாத்தையும் நடங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. என்னடா பேசிட்டு இருக்க? புடிச்சு கட்டாவன.
அவனை விட்டுடு, போகட்டும்.
ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன?
நம்ம நாட்டுல மது விலக்கு சட்டம் இன்னும் அமல இருக்குல்ல சார்?
யார் இல்லைன்னு சொன்னது?
அரசாங்கத்துக்கு வரி கட்டாம வெளிநாட்டு சரக்குங்களை பதுக்கி வச்சு திருட்டுத்தனமா வைக்கிறது தப்பு இல்லையா சார்?
நல்ல கேள்வி. அப்படி யாராவது செய்தா அபராதம் உண்டு, தண்டனை உண்டு.
கவர்மெண்ட் கண்ண மண்ணை தூவிட்டு இப்போ ஒரு கூட்டாத செய்துட்டு இருக்கு சார்.
யார்?
கஞ்சிக்கு அதவன் செய்யல சார், காசு பணம் உள்ளவன் தான் செய்யறான்.
Is it? நீங்க இதை கண்ணால பாத்தீங்களா?
கண்ணால பாத்துட்டு தான் சார் உங்ககிட்ட சொல்ல ஓடோடி வர்றேன்.
எந்த இடம்?
மண்ணடியில சார். இப்ப போனா அந்த கூட்டத்தை கையும் களவுமா பிடிச்சிடலாம்.
450 ஜீப் எடுக்க சொல்லு. 4 கான்ஸ்டபிள் கூட வாங்க.
வாங்க சார், நல்ல சமயத்துல வந்தீங்க. பிரசாதம் எடுத்துங்க.
வேண்டாம் சார், இதுல ஏதாவது மருந்து கலந்திருக்க போகுது.
ஏன் சார், புள்ளையாண்டா யாரு?
எனக்கு தெரிஞ்சவர் தான்.
ஓ,
இங்க அரசாங்கத்துக்கு விரோதமா சில நடவடிக்கைகள் நடக்கிறதா கேள்விப்பட்டேன்.
இங்கேயா? ராம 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 ராம. ஏன் சார், ராமநாம பஜனையே அரசாங்கம் தடை செய்திருக்கா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எங்களுக்கு வேற விதமா நியூஸ் கிடைச்சது.
அப்போ இந்த புள்ளையாண்டா ஏதாவது கண்ணா பின்னான்னு பேசியிருப்பா சார். அவன் வாயை உத சொல்லி பாருங்க, ஏதாவது நீச்ச பானம் குடிச்சிருக்க போறான் சார்.
சார்.
கண்டவங்க சொல்றதை கேட்டுட்டு இந்த அகால வேளையில வந்ததுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன் சார்.
எக்ஸ்கியூஸ் மீ, இதுல ஏதோ மிஸ்டேக் நடந்திருக்கு. நான் வர்றேன்.
Inspector sir, sir.
பாவம், அனுபவம் இல்லாத சிறுவன். உன்னை நான் மன்னிச்சுட்டேன், தைரியமா போ.
அறிவால் உயர்ந்த மனிதன் அந்த அறிவின் வளர்ச்சியாலேயே அழிந்து விடப் போகிறான் என்பதை நினைக்கும் போது வேடிக்கையாகவும் வேதனையாகவும் இருக்கிறது. யாரையோ ஏமாற்றுவதாக நினைத்துக் கொண்டு உங்களையே ஏமாற்றிக் கொள்கிறீர்கள். நம் ஜனநாயக சர்க்காரில் நீங்களும் ஒரு அங்கம். நம் தாய்நாட்டின் தலைவிதியை நிர்ணயிக்கும் பொறுப்பு உங்கள் கையில் தான் இருக்கிறது. நல்ல வழியை விட்டு விட்டு நாச வழியை ஏன் நாடுகிறீர்கள்?
இவ்வளவுதானா? இன்னும் ஏதாவது இருக்கா? ஏன்னா மைக்கு சோடா கீடா ஏற்பாடு பண்ண சௌகரியமா இருக்கும்.
நீங்கள் எல்லோரும் திருந்த வேண்டும் அல்லது பிடிபட வேண்டும். அதுவரையில் நான் பேசிக்கொண்டேதான் இருப்பேன்.
சின்ன கண்ணு, நீ என்ன தூங்கல?
எப்படி தூங்குறது? நிம்மதியா ஒரு கவலையும் இல்லாம மணிக்குள்ள டனார்னு 9 அடிச்சா சுருண்டு படுத்து தூங்குறவளத்தான் கடவுள் இப்படி காத்து கிடக்க வச்சுட்டானே.
சின்ன கண்ணு, எனக்காக நீ ஏன் காத்துக்கிட்டு இருக்கணும்?
என் முகத்தை பார்த்து என்ன ராசா இது காயம்? யாராவது அடிச்சிட்டாங்களா?
ஒண்ணுமில்ல, வேலைக்கு போன இடத்துல ஒரு சின்ன தகராறு.
பாத்தியா, நான் அப்பவே சொன்னேனே அந்த மேனாமினிக்கு காரி வந்து கூப்பிட்டாளேன்னு பின்னாடியே ஓடினேன். பாருப்போ.
இல்ல சின்ன கண்ணு, அந்த பொண்ணு மேல எந்த தப்பும் இல்லை.
பின்ன
இந்த பிளேடு பக்கிரி தான்.
அட பாவி, அவன் எங்க அங்க வந்தா? ரோஷம் கட்ட அடிபட்டு வந்திருக்கியே, எது தடிக்கிறதானே?
சின்ன கண்ணு, ஆண்டவன் அடிக்கிறதுக்காக இந்த கைகளை கொடுக்கல, ஆதரவு காட்டுறதுக்கும் அள்ளி கொடுக்கறதுக்கும் தான் இந்த கைகளை கொடுத்திருக்கான்.
போனா
ராசா, இப்படி எல்லாம் நடக்கும் நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. நீ அந்த இடத்துக்கு வந்ததே தப்பு. ஆமாண்ணே.
அமாவாசை, நான் அந்த இடத்துக்கு வந்தது தப்பு இல்லை, நீங்கெல்லாம் அந்த இடத்துல இருக்கிறது தான் தப்பு. இனிமே தயவு செய்து அந்த திருட்டு வேலைங்களுக்கெல்லாம் போகாதீங்க. உங்க காலில் விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
ராசா, நாங்க அந்த வேலைக்கு போகாம இருக்கலாம், ஆனா எங்க பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு கஞ்சி ஊத்துறவே ராசா.
அதுக்காக அநியாயமான வழியில பணம் சம்பாதிக்கணுமா? நியாயமான வழியிலேயே சம்பாதிக்கலாமே. அமாவாசை, மாரிமுத்து, நான் எப்படியாவது முயற்சி செய்து உங்களுக்கெல்லாம் நல்ல வேலை வாங்கி தரேன்.
இனிமே தப்பான வழிக்கு நாங்க போகவே மாட்டோம் ராசா.
சந்தோஷம்.
உன்னை எதுக்குடா வேலைக்கு வச்சிருக்கிறது? அவனுங்க வேலைக்கு வர மாட்டேனாங்களா? இவர் அதை கேட்டுட்டு வந்துட்டான்.
சார், நான் எவ்வளவு சமாதானம் பண்ணி பார்த்தேன்.
உன்னைய வேண்டாம் சமாதானம் பேச சொன்னது.
அந்த பசங்க மரியாதையா வேலைக்கு வர்றாங்களா இல்லையான்னு கேளு. பேரு பாரு, பிளேடு பக்ரி, காரியத்துல கையால் ஆகாத கழுத.
நீங்க அர்த்தம் இல்லாம கோச்சுக்கிறீங்க முதலாளி.
அர்த்தமாடா கேட்கிறேன்? நாளைக்கு அந்த அநாத பசங்க போலீஸ்ல போய் ஏதாவது உலகை கொட்டினாங்கன்னா மாட்டிக்க போறது நான் இல்லடா, நீ. 6 வருஷம் உள்ள போயிரு, அர்த்தம் தானா தெரியும்.
நீங்க என்ன செய்ய சொல்றீங்க சார்?
எப்படியாவது அந்த பையன்களை அட்ஜஸ்ட் பண்ணி வேலைக்கு வர சொல்றான்.
என்னடா அது, நான் பாட்டுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நீங்களாம் சிந்தனை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. சிந்தனை செய்யற அளவுக்கு வளர்ந்துட்டீங்களா?
அப்படி கேளுங்க பக்கிரி என்ன, நானும் வேலைக்கு போங்கன்னு தலை வேலையை அடிச்சுட்டு தான் இருக்கிறேன். இதுங்க கேட்டாதானே.
ஏண்டா பக்கிரி, மனுஷன் யோக்கியமா நடக்கிறதே கஷ்டம். என்னமோ அந்த மகராச ராசா வந்ததுல இருந்து இவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு வர்றாங்க. இப்ப நீ அதையும் கெடுக்கிறதுக்கு வந்துட்டியா? உடம்புல எருமை போய் வேலை.
என்னடா முடிவு என்னடா சொல்ற? வேலைக்கு வர போறியா இல்லையா?
பக்ரி, நீ பேசாம போயிரு. இத பத்தி தீர்மானம் பண்ணி நாங்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்தாச்சு.
பக்ரி, மூட்டத்துக்கு பிழைச்சால போயுமே தவிர இனிமே எங்களுக்கு இந்த ஈன தொழிலே வேண்டாம்.
நேத்து வரைக்கும் இந்த ஞானம் உதயமாகல, இன்னைக்கு தான் அவனுக்கு ஞானம் உதயமாயிருக்கிறா.
நேத்தைக்கு விதை, இன்னைக்கு செடி. நேத்தைக்கு முட்டாள், இன்னைக்கு அறிவாளி. ஏன் இருக்க கூடாதா? இல்ல இருக்க முடியாதா?
உனக்கு இதுதான் தெரியுமா? இன்னும் ஏதாவது தெரியுமா? உனக்கு ஒண்ணும் புரியல. டாய், நான் ஒண்ணு சின்ன கண்ணு இல்ல, பிளேடு பக்கிரி. சாயந்தரத்துக்குள்ள இந்த இடத்தை நீ காலி பண்ண ஆள் காலி ஆயிடு. என்னடா சிரிப்பு?
எல்லாரையும் மிரட்டி அவனுக்கு பழக்கமாயிடுச்சு இல்ல? ஆனா உன் மிரட்டல் ஒண்ணு நம்ம கிட்ட பலிக்க.
மரியாதையா மறுபடியும் அவங்கள அந்த வேலைக்கு போக சொல்லு. இல்ல
என்ன செய், என் உயிர் போனாலும் சரி, தீய வழிக்கு இவங்களை போக விடவே மாட்டேன்.
விட மாட்டேன்.
மறுபடியும் அந்த வேலைக்கு இவங்களை அனுப்ப முடியாது, முடியாது, முடியாது.
நம்ம ரெகுலர் மாதிரி இருக்க.
என்னப்பா இது?
யாரம்மா நீ?
ஐயோ, என்ன தெரியலையாடா அவனுக்கு?
தெரியலீங்களே.
என்னது?
அம்மா, இவன் உங்க புள்ள இல்லம்மா, இந்த பிளாட்பாரத்துல இருக்கிற ஒரு பொறுக்கி. இவனை எனக்கு ஏற்கனவே தெரியும். நீங்க வாங்க.
இல்ல இல்ல, இவன் என் மகன் தான், இவன் என் மகன் தான்.
இல்ல, நீங்க என்ன தப்பா நினைச்சுட்டு இருக்கீங்க. நான் உங்க மகன் இல்ல.
ஐயோ ரகுநாதா,
சிவகாமி, சிவகாமி, என்ன உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு? இங்க வா, வண்டியில ஏறு.
இரு, போலீஸ் வரட்டும், ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் திமிரு அடக்குறேன்.
அம்மா, விட்டுடுங்க.
நீ பேசாம இரு. ஆமா அண்ணே, விடக்கூடாது.
தயவு செய்து விட்டுடுங்க பாவனை.
ராசா, எங்க கைய காமி.
சார், இந்த ஆளு இவரை கையில இந்த கத்தியால குத்திட்டாங்க.
ஆமா சார்.
அப்படியா? நீங்க ரெண்டு பேரும் ஸ்டேஷனுக்கு வாங்க. நீ சும்மாரியா? நீ ஸ்டேஷனுக்கு வாயா, சாட்சி சொல்ல.
சரிங்க.
ராசா, நாங்களும் வர்றோம். ஆமா, நாங்களும் வர்றோம்.
நீங்க யாரும் இங்க வரக்கூடாது.
விடுங்கடா.
என்னங்க, எனக்கு என்னமோ மனசெல்லாம் பதறுதுங்க. அந்த பையன் நம்ம ரகு மாதிரியே இருக்கானே, அவனை கத்தியால குத்திட்டாங்களே.
கொஞ்சம் பொறுமையா இரு சிவகாமி. நம்ம பையன் தான் காஷ்மீருக்கு போய் வரதா எழுதிருக்கானே, என்ன உன்னோட பெரிய தொந்தரவா போச்சே.
இல்லைங்க, எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை.
இந்த ஆளு பேரு பிளேடு பக்கிரி சார். சூட, ராயபுரம், வண்ணாரப்பேட்டை இதுக்கெல்லாம் இவன் தான் வாத்தியாரான். இவரை இந்த கத்தியால கையில குத்திட்டான் சார். அந்த இடத்துல அப்ப அவரும் கூட இருந்தாருங்க.
ஏ மிஸ்டர், இந்த தகராறுக்கெல்லாம் நீங்க போக மாட்டீங்களே?
இது தகராறு ஒண்ணு இல்ல சார். இந்த ஒரு பச்சை ஒண்ணு இருக்குது.
நீங்க கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களா சார்? ஏய்யா, என்ன நடந்தது? உண்மையை ஒழிக்காம சொல்லு. வந்துங்க வந்து. சரி சரி, சும்மா இரு. ஏய், இவரை கத்தியால குத்துனது உண்மைதானே?
இவன் தான் கத்தியில குத்த வந்தான், நான் தடுத்து அவன் கையில அடிபட்டு இருக்கோம்.
இந்த கத்தி உன் கையில தான் இருந்தது.
அதெல்லாம் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை.
ஓஹோ, உனக்கு ஞாபகப்படுத்திக்க டைம் தரேன். 2858 இந்த ஆள் லாக்கப்ல தள்ளு. இந்த சாட்சியை அழைச்சிக்கிட்டு போய் ரைட்டு கிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கி.
வழி வழி சாரே, நம்ம ராஜாவை யாரோ குத்தியால கத்தி. அது இல்ல, கத்தியால குத்தி ரத்தம் வந்ததாமே. யார் எவட? நான் உனக்கு தனியா சொல்லுமா? போப்பா போங்கப்பா போங்கப்பா, போய்க்கோ போய்க்கோ போய்க்கோ. எப்ப வந்தோம்?
பக்கிரி படிப்பு வாசனை இல்லாதவன், அவனுக்குன்னு இந்த உலகத்துல யாருமே இல்லை சார்.
படிப்பில்லை அறிவில்லைங்கிறதுக்காக அவனை தண்டிக்காம விட்டுட முடியுமா?
சார், ஒருத்தரை மாடு முட்டிட்டா அந்த மாட்டுக்கு தண்டனையோ அபராதமோ விதிக்கிறீங்களா? சட்டப்படி நீங்க இவனை தண்டிக்கலாம். ஆனா தண்டிக்கிறதால மட்டும் இவன் தெரிஞ்சிருவானா? மறுபடியும் வெறி உணர்ச்சி பழி உணர்ச்சியோடு தானே வெளியே வருவான். சார், இவனை நல்ல வழிக்கு கொண்டு வரணும்னு யார் சார் முயற்சி எடுத்தாங்க? நல்லவங்க நமக்கே இந்த வம்புன்னு ஒதுங்கிட்டாங்க. காசு பணம் இருக்கிறவங்க கடமை சாத்திட்டாங்க. படிச்சவங்க கௌரவ குறைவா நினைச்சாங்க. அதனாலதான் அடிதடி வம்பு வழக்கு இதுல ஈடுபட்டா தான் படிக்க முடியுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டான். இப்படிப்பட்ட அப்பாவியை தண்டிக்கிறது நியாயமா சார்?
சரி வழி விடுங்க. வந்து ராஜா யாரோ கத்தில குத்திட்டாங்களாமே, எனக்கு இப்பதான் தெரியும். அடி ராசாத்தே, கேட்டி அடி கதைய கேட்டுட்டு தானே இருக்கேன். ஆடு நனையுதுன்னு வானாய் அழுவுதான். உங்களுக்கு ஆபத்துன்னு கேள்விப்பட்டேன்.
உயிர் போகல.
ராதா ராதா, எங்க ஒன்னே செயல்ல போட்டுருவாங்களேன்னு நாங்க பயந்தே போயிட்டோம். எங்க அந்த பையன் பக்கி?
பாவம், அவனை இப்ப விட மாட்டாங்க போல இருக்கு.
பாவி மகன் கிடக்கட்டும் உள்ளே. வாங்க ராசா போலாம். மிஸ்டர் ராஜா,
நீங்க செய்த உதவிக்கு ரொம்ப நன்றி. நான் வர்றேன்.
சாய் வேணும்.
இந்தப்பா, இங்க வா. ராஜாவுக்கும் பக்கரிக்கு என்ன தகராறு?
நம்ம ராசாவோட குணம் தெரிஞ்சு ஏம்மா அவர் அங்க கொண்டாந்து வேலைக்கு சேர்த்தீங்க?
ஏன்?
ஏன்னா நம்ம ஃபேக்டரியில என்ன வேலை நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாதா?
தெரியாத.
தெரியாதா? இப்படி வாங்க. தங்கம், சீமச்சாராயம் இந்த மாதிரி கள்ளக்கடத்தல் வியாபாரம் நடக்குதம்மாங்க.
ஐயோ,
இந்த வேலைக்கு போகக்கூடாதுன்னு தான் ராசா எங்களெல்லாம் கட்டுமானப்படுத்துறாருன்னு பக்கிரியை விட்டு கத்தியால் குத்த சொல்லிட்டாருமா உங்க மாமா.
அப்படியா?
அம்மாமா, இதை நான் சொன்னதாக வெளியே வர வேணாமா.
சரி.
கடவுளே, இந்த மாதிரி தவறான முறையில பணம் சம்பாதிக்க இன்னும் எத்தனை நாள் நான் உடந்தையா இருப்பேனோ?
மாமா, தங்க கலசம் மாணிக்க வாசகம் பிள்ளையோட மருமகன தலை நிமிர்ந்து நடந்த என்ன தலகுனிய வச்சுட்டீங்களே மாமா.
என்னம்மா சொல்ற? என்னம்மா?
இன்னுமா என்ன ஏமாத்த பாக்குறீங்க? கள்ளக்கடத்தல் வியாபாரம் செய்யறது நீங்க தானே. பக்கிரிய விட்டு ராஜாவை கத்தியால குத்த சொன்னது நீங்க தானே.
ராஜாவே கத்தியால குத்திட்டாங்களா? எனக்கு ஒண்ணுமே தெரியாதுமா, ஒண்ணும் தெரியாதுமா.
உங்களை நான் என்னமோன்னு நினைச்சிருந்தேன். இவ்வளவு பெரிய மோசக்காரன்னு தெரிஞ்சிருந்தா இந்த வீட்டை நான் அடியறத வச்சிருக்க.
நான் யோக்கியம்மா, நான் நிரபராதி. இதெல்லாம் அந்த
அயோக்கியனுடைய வேலை. இப்படி என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்ம எல்லாம் சந்தியில் இழுத்து விட்டுடுவான்னு எனக்கு அப்பவே நல்லா தெரியும்.
நீங்க யார சொல்றீங்க?
எத்தனையோ பேர் யாரேன்னு சொல்றது. காய்ச்ச மரத்துக்கு கல்லடின்னு சொல்லுவாங்க. பணம் காசு இருக்கிறவனுக்கு 10 பேர் விரோதிகள் இருக்கிறது என்ன ஆச்சரியம்
அப்படின்னு?
உன்னுடைய மாமாவும் மாமனாரும் பரம யோக்கியர்கள்னு நீ மனவேல நின்னு தைரியமா சொல்லலாம். மனச போட்டு அலட்டிக்காதம்மா.
ஆமாம்மா, நீ போயிடுமா, போம்மா.
விஜயா, திருச்சியிலிருந்து என்னுடைய நண்பரும் அவருடைய சம்சாரமும் வந்திருக்காங்க. நீ போய் அவங்களை கவனி. மாணிக்க வாசகம் புள்ள.